தற்போது மானிப்பாயில் வசித்து வருகிறேன். மற்றது என்னவென்றால், இன்று வரையும் கடந்த 32 வருடங்களாக இலங்கை இராணுவம் நிலை கொண்டிருக்கும் எமது காணியில் நான் பான் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையும் பல்பொருள் வாணிப கடையும் வைத்திருந்தேன். தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் கடந்த 1990ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 15ஆம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் யுத்தம் ஏற்பட்டது. அந்த யுத்தத்தின் போது நாங்கள் திடீரென்ற உடுத்த உடுப்போடு ஓடி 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 வந்தோம். ஓடி வரும்போது மேலே மேலே சிவில்கள் குண்டு மழை பொழிய பிணங்கள் கீழே ரோட்டிலே விழுந்து கொண்டு எங்களது உயிரை காப்பாற்றி கொண்டு போய் நாங்கள் கோயில் வழியவும் தஞ்சமடைந்து அதன் பிறகு உறவினர் வீட்டிலும் வாழ வீட்டிலும் கடந்த 33 வருஷங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தற்போது இலங்கை இராணுவம் குடிகொண்டிருக்கும் காணி அவர்களுடைய அரசாங்க காணியோ அல்லது இராணுவத்துக்காக ஒதுக்கப்பட்ட காணியோ அல்லது சிங்கள மக்களுடைய காணியோ இல்லை. இது எங்களோட பூர்வீக நாங்கள் பிறந்த மண். எங்களது பரம்பரை பரம்பரையாக பாட்டன் பூட்டன் கொப்பாட்டன் நாங்கள் வாழ்ந்த பூமி. இந்த பூமியில் இப்பொழுது இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த இடம்பெயர்ந்து இவ்வளவு 33 வருஷம் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நான் இப்பொழுது தற்பொழுது பால் உற்பத்தி செய்யும் ஒரு முதலாளியாக நான் எனது காணியில் பேக் ஹவுஸ் நடத்தி கொண்டு இருந்தேன். இப்போது நான் ஒரு முதலாளியாக இருந்தும் ஒரு கூலி வேலை, இன்னும் ஒரு முதலாளியின் கீழ் வேலை, கூலி வேலை பேக்கரி வேலை, கூலி வேலை செய்கிறேன். ஆனபடியால் இந்த காணியை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். எனது தகப்பனார், என்னை பெற்ற தகப்பனார் பிறந்த அந்த பூமியில் இப்போ தற்போது 98 வயசில் 2017ஆம் ஆண்டு காலமானார். தன்னை மயிலிட்டி மயானத்தில் தான் அடக்கம் சொல்லி என்ன கேட்டிருந்தார். அப்போது நான் சொன்னேன், அப்பா இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது. அவர் உயிர் பிரிய முதல் சொன்னார், தன்னை அந்த மயானத்தில் தான் தகனம் செய்யணும் என்று. அப்பா அங்கே அந்த எங்களது மயானத்தில் எங்களை குடியிருத்த இராணுவம் நிலை கொண்டிருக்கிறது, குடியிருக்க அங்கே கொண்டு போய் உங்களை தகனம் செய்கிறார் என்று சொல்லி எங்களை முடியாமல் போச்சு. எனக்கு இப்போது தற்பொழுது 73 வயசு. நான் பிறந்த மண்ணில், அதாவது அந்த நாளையில் ஆஸ்பத்திரிகள் கிடையாது, குறைவு. என்ன பெற்ற தாய் வீட்டில் தான் பிரசவித்து நான் வீட்டில் தான் பிறந்தேன். நான் அந்த மண்ணிலே, அந்த மண்ணில் உள்ள பூமியின் மயானத்திலே நான் இறந்தால் எனது பிள்ளைகளுக்கும் சொல்லி வைத்திருக்கிறேன், என்னை அந்த மண்ணில் தான் என்னை மயானத்தில் அந்த அங்கே உள்ள மயானத்தில் தான் என்னை அடக்கம் செய்ய வேணும் என்று. ஆனால் அது முடியாத நிலைமை. தற்பொழுது அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து வந்து இதை நாங்களும் இப்படி எத்தனையோ போராட்டம் செய்து ஒரு விதமான பலனும் இல்லை. எனவே மதிப்புக்குரிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மக்கள் இடம்பெயர்ந்த மக்களின் உறுதிகள் அனைத்தும் விடப்படும் என்று சொல்லி இன்றைக்கும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்தது. நாங்கள் அவராவது விடுவர் என்ற அனுரகுமார திசாநாயக்கா என்ற மதிப்புக்குரிய தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் ஜனாதிபதி விடுவார் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் அவருக்கு வாக்களித்தேன். நான் வாக்களித்தேன். இன்று வரையும் அது செவிசாய்க்கவில்லை. அவர் வார வார அரசியல்வாதிகள் எல்லாம் இதை செய்தால் நாங்கள் எங்கே போவது? எங்களது மண்ணில் வாழ விடுவோம். நான் மட்டுமல்ல, எத்தனையோ குடும்பங்கள், அயலற்ற எங்களது சொந்த பந்தங்கள் எல்லாம் விலகி விலகி தூர தூர இருக்கிறோம். ஒன்றாக வாழ வேண்டும் என்று நான் இந்த மாண்பு எனது மதிப்புக்குரிய ஜனாதிபதியையும் இந்த விழாவை இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தந்ததையும் எனது போட்டியை எடுத்த.
நான் என்னுடைய தகப்பன் சமைக்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுறேன். என்னுடைய இந்த மண்ணை விட்டால் எனக்கு எனக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. அவருடைய இராணுவத்தில் இருந்தவர் என்னுடைய கணவர். அப்படிப்பட்ட எனக்கு நான் இராணுவ சட்டக்குடி போய் எனக்கு கேட்கறதுக்கு முடியாமல் நான் தவிக்கிறேன். இந்த நேரம் பிள்ளைகள் இருக்க பிள்ளைகளாக நான் பிள்ளைகிட்ட வீட்டில் இருக்கிறேன்.
ஆனால்
எமது நிலம் எமக்கு வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இன்று மயிலிட்டியிலே தமது மண், தமது இல்லங்கள், தமது பொது இடங்கள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற போராட்டத்தை சில நாட்களாக இப்பிரதேச மக்கள் இந்த இடத்திலே நடாத்தி கொண்டிருக்கிறார். எமது நிலம் எமக்கு வேண்டும் என்கின்ற கோரிக்கை என்பது மிகவும் ஒரு அடிப்படை தேவைகளில் ஒன்றாக அமைகிற அதே வேளையில் இது நம்முடைய தமிழர்களுடைய ஒரு உரிமையின் குரலாகத்தான் இது ஒலிக்கப்படுகிறது. எமது நிலத்தை அபகரித்து வைத்திருப்பது என்பது ஒரு இன அழிப்பின் ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியது. இது தனியே ஒரு மனித உரிமை மீறல் செயற்பாடு மட்டுமல்ல, இது ஒரு இன அழிப்பின் செயற்பாடாகத்தான் துலங்குவதாக நாங்கள் நோக்க வேண்டியிருக்கிறது. இந்த இடத்திலே மக்கள் 90, 91இலிருந்து வெளியேற்றப்பட்டு அந்த போரின் நிமித்தம் மீண்டும் அந்த போர்க்கால சூழல்கள் முடிவடைந்த பொழுது இந்த ஆலயங்களிலே வழிபாடுகளை நடாத்தி இருந்தார்கள். ஆனால் 2013ஆம் ஆண்டு அந்த ஆலயங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருந்தது ஒரு வேதனையின் ஒரு விடயமாக இருக்கிறது. இப்பொழுதும் அந்த அழிக்கப்பட்ட இடத்திலே வழிபாடுகளை மக்கள் செய்ய முடியாமல் இருக்கிறது. தங்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் மீண்டும் வாழ முடியாமல் இருக்கிறது. தங்களுடைய பாடசாலையிலே கல்வி கற்க முடியாமல் இருக்கிறது. தங்களுடைய அந்த நல்லதண்ணி கிணறிலே தண்ணீர் அள்ள முடியாமல் சோகங்கள் இருக்கிறது. இன்னும் எத்தனையோ வேதனைகளோடு நமது மக்கள் வாழுகிறார். இந்த போர் 2009ஆம் ஆண்டு நிறைவு பெற்ற பின்பும் 16 ஆண்டுகள் கடந்த பின்பு கூட தமது சொந்த இடத்திலே குடியேற இலங்கை அரசும் இராணுவமும் தடுப்பதென்பது ஒரு மனவேதனையான மட்டுமல்ல, விடயம் மட்டுமல்ல, இது எங்களுடைய ஒரு இன்னும் ஒரு இன அழிப்பின் ஒரு அங்கமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இங்கே நாங்கள் இதற்கு இன்னும் ஒரு சில கிலோமீட்டர்கள் தாண்டி தையிட்டியிலே அந்த போராட்டத்தை மக்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார். செம்மணியிலே மக்கள் நூற்றுக்கணக்காக ஆடைகளின்றி பெண்கள், குழந்தைகள் உட்பட புதைக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளை நினைந்து அந்த எச்சங்களை பார்த்து வேதனையோடு அங்கு ஒரு குழுமம் ஒன்று கூடியிருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டோர் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கைதிகளுடைய உறவுகள் நாங்கள் அவர்களை விடுதலை செய்யும்படி கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். இவ்வாறு பல்வேறு வகையான போராட்டங்கள் எமது மண்ணிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நாங்கள் ஒரு மீட்சி பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும், நாங்கள் சுபீட்சமாக வாழ வேண்டும், நாங்கள் இந்த மண்ணிலே, எமது மண்ணிலே நாங்கள் வாழ வேண்டும் என்கிற அந்த கோரிக்கைகள்லாம் அங்கே வலுப்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதை அடக்குகிற ஒரு நிலை என்பது, மறுக்கிற ஒரு நிலை என்பது எங்களுடைய மக்களுடைய அன்றாட வாழ்வின் ஒவ்வொரு விடயத்தையும் மறுக்கிற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு எங்களுடைய வடகிழக்கிலே தான் இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. தெற்கிலே இவ்வாறு எத்தனை ஏக்கரை மக்களுடைய காணியை இராணுவமோ அல்லது அரசோ கையகப்படுத்தி இருக்கிறது என்றால் அது மிகுந்த இல்லை என்றே நாங்கள் சொல்லிவிடலாம். ஆனால் வடக்கிலே அந்த நிகழ்த்தப்படுவது, கிழக்கிலே நிகழ்த்தப்படுவது எங்களை, இந்த தமிழ் மக்களை ஒரு சிறுபான்மையினராக பார்ப்பதும், நாங்கள் ஒரு தேசிய இனம் என்பதை மறுப்பதன் ஒரு அங்கமாகத்தான் நாங்களும் இதை நோக்க வேண்டி இருக்கிறது என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இன்று இந்த முன்னெடுக்கிற இந்த போராட்டத்திலே நாங்களும் இந்த மக்களோடு இணைந்து நிற்கிறோம். இவர்களுடைய உரிமைக்காக நாங்களும் குரல் கொடுக்கிறோம். இவர்களுடைய இந்த தேவையிலே நாங்களும் உடனிருக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த மக்களுடைய கோரிக்கை என்பது ஒரு நியாயமானது, தேவையானது, அவசியமானது. எனவே இதை அரசாங்கம் நிச்சயமாக இவர்களுக்கு வழங்க வேண்டும். இதற்கு சர்வதேச அளவிலே அழுத்தங்கள் கிடைக்க வேண்டும். இந்த மக்கள் தங்களுடைய காணிகளில், தங்களுடைய சொந்த காணிகளில் மீண்டும் குடியமர்கிற நாளை வெகு விரைவிலே இந்த அரசு அல்லது இந்த இராணுவத்தினர் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே இந்த மக்களுடைய விருப்பம். அதுவே எங்களுடைய அவாவாகவும் இருக்கிறது. நன்றி.
இன்றைய நாளிலே இந்த மயிலிட்டி பகுதியிலே மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களை விடுவிக்க கோரி போராடி கொண்டிருக்கின்ற இந்த சாத்வீக போராட்டத்திலே நானும் கலந்து கொள்வதற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், இந்த மக்கள், இந்த பகுதி வாழ் மக்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்து 35 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியிலே வாழ்ந்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் பல்வேறு இடங்களிலே சிதறுண்டு போய் வாடகை வீடுகளிலும் இரவல் வீடுகளிலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய சொந்த நிலம், காணி, பூமி, அவருடைய வாழ்வாதாரம், குறிப்பாக அவருடைய கடல் வளம், அவருடைய நில வளம் எல்லாம் இங்கே அப்படியே புதர்கள் மண்டி போய் கிடக்கின்றன. ஒரு பகுதியிலே, மறுபகுதி இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இருக்கின்றது. இராணுவமே அதிலே தோட்டங்கள் செய்து அவருடைய பயன்களை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த நிலத்தை, அந்த காணி பூமிக்கு சொந்தக்கார மக்கள் இன்றைக்கு அவர்கள் அகதிகளாக, இன்று வரையும் அவர்கள் அகதிகளாக வாழுகின்றார்கள். அவர்கள் வாழுகின்ற இந்த இடம்பெயர்ந்து அந்த இடங்களிலே அவர்கள் அனுபவிக்கின்ற துன்பங்கள் சொல்லி மாளாது. சொந்த சகோதரர்கள் அவர்களுடைய வீடுகளிலே ஓராண்டு, ஈராண்டு, ஐந்தாண்டு வாழுகின்ற பொழுதே உறவு கசக்கிறது. ஆனால் இவர்கள் 35 ஆண்டுகள் வேறு இடங்களிலே அவர்களுடைய தொழிலை பகிர்ந்து, அவருடைய கடல் வளத்தை பகிர்ந்து, அவருடைய நிலங்களை, வீடுகளை பகிர்ந்து வாழுகின்ற பொழுது எப்படிப்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், மனவேதனைகளை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்த்தால் புரியும். ஆகவே இந்த வேளையிலே இந்த நிலங்களை இந்த மக்கள் மீண்டுமாக அவர்கள் இந்த நிலங்களிலே வாழ்வதற்கு உரிய வழிவகைகளை மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களும் அதிகாரிகளும் நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய ஏகோபித்த ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த நிலங்கள் மீண்டும் இவர்களுக்கு மிக விரைவிலே கொடுக்கப்பட வேண்டும். பல விதமான காலகட்டங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன. உங்களுக்கு 10 வருடத்திலே இந்த நிலத்தை விடுகின்றோம் என்று சொல்லப்பட்டது, 20 வருடத்திலே விடுகிறோம் சொல்லப்பட்டது. இப்பொழுது 35 ஆண்டுகள் ஆகியும் இந்த நிலம் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பது துரதிருஷ்டவசமான ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த செய்தி நிச்சயமாக எங்களுடைய ஜனாதிபதிகளுக்கு அதிகார மட்டங்களுக்கு செல்ல வேண்டும். ஏன் வெளி உலகுக்கு சர்வதேசம் இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்து இந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களிலே அவர்கள் பாதுகாப்பாக, கௌரவத்தோடு, மகிழ்ச்சியோடு, அவர்கள் சுய நிர்ணய உரிமையோடு அவர்கள் வாழ்வதற்கு இந்த அதிகாரிகள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்தை தான் கேட்கின்றார்கள். எனவே அவருடைய அந்த கட்டளையை கேட்டு அவர்களுக்கான பதிலை மிக விரைவிலே இந்த அதிகாரிகள் கொடுக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே நான் வினயமாக கேட்டு நிற்கின்றேன்.
சரி, என் பேர் ஜெனி பரமேஸ்வரம். நான் மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி மலையக காணி இழந்த ஒரு மக்களாக இந்த என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறதுக்கு நான் விருப்பம். முக்கியமாக 200 வருட கால ஒரு வரலாறு கொண்ட மக்களாக, இன்னும் காணி உரிமை வீட்டுரிமை இல்லாத ஒரு மக்களாக இந்த மக்களுடைய போராட்டம், இந்த காணி உரிமையின் உள்ள முக்கியத்துவம், காணியோட அல்லது இந்த நிலத்தோட அவங்களுக்குள்ள இந்த உறவு, அவங்களுடைய அடையாளம், கலாச்சாரம், இதில் எல்லாம் எவ்வளோ தூரம் முக்கியம் என்றதை உணர்ந்து அதே நேரத்தில் இவங்களுடைய போராட்டம் நியாயமானது, நீதியானது, உண்மையான சட்டபூர்வமான உரிமையோடு தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்கங்கிற அடிப்படையில் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு நான் விருப்பம். முக்கியமாக எங்களுக்கு தெரியும், 16 வருடங்களுக்கு முதல் யுத்தம் நிறைவடைஞ்சாலும் கூட இந்த யுத்தம் முடிந்ததுமே இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாதுங்கிறது நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் 16 வருடம்ங்கிறது குறிப்பிட்ட காலம். இன்னும் இந்த மக்கள் இந்த காணி தன்னுடைய சொந்தமான காணிகளை இழந்து அதுக்கான போராட்டமே வாழ்க்கையாக கொண்டு இருக்கிறது வந்து எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. அதனால் மலையக மக்கள் என்ற அடிப்படையிலையும் இந்த இலங்கை வாழ் ஒரு பிரஜைங்கிற அடிப்படையிலையும் நான் இந்த ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இலங்கை வாழ் மக்களுக்கும் இந்த அரசுக்கும் அதே நேரம் தென்னிலங்கைக்கு முக்கியமாக சொல்ல தென்னிலங்கைக்கும் சர்வதேசக்கும் சொல்ல விரும்புகிற ஒரு விடயம், இந்த மக்கள் போராடினது காணும் இப்போது யுத்த காலத்திலையும் யுத்தத்துக்கு பிந்திய காலத்திலையும் யுத்தம் முடிஞ்சு இவ்வளவு காலமும் இன்னும் இவ்வாறான ஒரு போராட்டங்களுக்கு மத்தியில உரிமையற்ற மக்களாக இருக்கிறது. இது போதும். இப்போதாவது இந்த மக்களுக்கு நியாயத்தையும் நீதியையும் வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மலையக மக்களுடைய குரலாகவும் நான் சொல்றதுக்கு விருப்பம்.
பறக்க விட்டுறாங்க முன்பக்கம்.